Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பரு புது டிப்பரு, புதுசு Salem type tipper, double door tipper, side platform இப்போ எல்லாமே டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். பம்பும் புதுசு, டிப்பரும் புதுசு. டயர் எல்லாமே ஒரு மீடியம் கண்டிஷனில் இருக்குது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. 21 குறுக்கு சேனல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 21 20 அந்த ரேஞ்சில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், டைமண்ட் ஷீட்டு பிளாட்ஃபார்மும் எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். திக்னஸ் எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். டிப்பர் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். புது டிப்பரு, யூஸ்டெல்லாம் கிடையாது. சேல்ஸுக்காக புதுசாக செஞ்சு வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட செகண்ட்ஸும் வாட்டர் டேங்க்கு டிப்பரு எல்லாமே இப்போ ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், பிளாட்ஃபார்மும் காட்டுறேன். டைமண்ட் ஷீட் தான். பிளாட்ஃபார்ம் சைடு எல்லாமே டைமண்ட் ஷீட் தான். Salem type tipper, double door tipper, Salem type tipper தான் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. அதனால் நம்ம Kattavandi channel first time பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து 1,55,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டயரும் ரெண்டு டயருமே ஒரு மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் எல்லாமே ரன்னிங்காக மட்டும்தான் கொடுக்குறாங்க. லோடு ஓட்டுறதுக்கு டயர் தாங்காது. நீங்கள் எடுத்துகிட்டு தான் வேறு டயர் தான் மாற்றணும். பாருங்கள், கட்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்கும். பம்பெல்லாம் பாருங்கள், பம்பு 5 to 7 ton capacity சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்க்கலாம், நல்லா தெளிவாகவே கொடுத்துருவாங்க. டிப்பரோட ரேட்டு வந்து 1,55,000 ரூபா. டிப்பரோட பிளாட்ஃபார்ம் இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. சேலம் டைப் டிப்பரு, யூஸ்டு கிடையாது, புதுசாக சேல்ஸுக்காக செஞ்சு வச்சுருக்கிறது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது எந்த பொருள் வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்தே எடுத்துக்கலாம். வண்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான வாடகை உங்களுக்கு தான், பொருளுக்கான ரேட்டு மட்டும்தான் நம்மளுது. ஏன்னா ரெகுலராக எடுத்துகிட்டு வரவங்க நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு நம்ம அந்த வசதியும் பண்ணி கொடுக்குறோம். அதனால் நேரில் வந்து பாருங்கள். டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான், all side diamond sheet thickness தான். பிளாட்ஃபார்ம்லேருந்து எல்லாமே டயரு மீடியம் கண்டிஷன் தான். ரேட்டு வந்து 1,55,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டோர்லேருந்து எல்லாமே பாருங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பரு, புது டிப்பரு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.